ஐயா அவர்களுக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்துவதற்காக பெரும் திரளாக இங்கே வந்திருக்கக்கூடிய உண்மை விரும்பக்கூடிய அன்பு தொண்டர்களே, தலைவர்களே, பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களுடைய வளர்ந்த பாரதம் என்கின்ற கனவை நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிதி அமைச்சர் நம் மண்ணை சார்ந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே, மேடையின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர் வந்திருக்கின்றார்கள். எங்களுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களே, அண்ணன் ரவி பச்சைமுத்து அவர்களே, உண்மையின் உரைகளாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் சுதீஷ் அவர்களே, தர்ம போராளி அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே, அண்ணன் தனபாலன் அவர்களே, அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே, பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டி அவர்களே, அண்ணன் முனாவர் பாஷா அவர்களே, அண்ணன் விடியல் சேகர் அவர்களே, மிக முக்கியமாக இன்னைக்கு இந்திய அரசியல்ல ஒரு ஜென்டில்மேன் பொலிட்டீஷியனாக வலம் வந்து எல்லோரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் ஐயா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஜி கே வாசன் அவர்களே, தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக இந்த மண்ணிற்கு வரக்கூடிய பாக்கியம் உங்களை போன்று எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நம்முடைய தலைவர்கள்லாம் வந்து ஐயாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் கடுமையான பணிச்சூழலுக்கு இடையிலும் கூட நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்திருக்கின்றார். அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் நமக்கு தெரியும், தன்னுடைய தந்தையார் எப்படி இருந்தார்களோ அதே போல அதே வழியில நேர்மை தவறாமல் ஒரு அரசியல் கட்சியை நடத்தி உன்னதமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அது தமிழக அரசியல் சூழல்ல தமிழ் மாநில காங்கிரஸை போல எப்பொழுதும் எல்லா மேடையிலும் சொல்லுவோம், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதிகமாக கிடையாது. தமிழ் மாநில காங்கிரஸ்ல நல்லவர்கள் அதிகமாக இருக்கிறார். ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களை பற்றி, மக்கள் தலைவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த மேடையில் அருகதை கம்மியா இருக்குன்னா அது நான் தாங்க. கூட பழகியவர்கள், பணி செய்தவர்கள், அவரோடு இணைந்தவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய மேடையில ஐயாவை பற்றி தெரிந்த இரண்டு வார்த்தைகளை உங்கள் முன்னால் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒருங்கிணைந்த காங்கிரஸ் அந்த கட்சியினுடைய தமிழக தலைவராக 1976-80 வரை இருந்தவர். 80லிருந்து 88 வரை ஒரு தமிழன் அகில இந்திய அளவில் எல்லோரையும் ஒருங்கிணைத்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலராக 88, 89 மறுபடியும் தமிழக காங்கிரஸ் கட்சி.